காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர்
கலக்கலான ஹாஸ்பிட்டல் டிராமா HEART BEAT உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
ஆட்டுக்கு எதுக்கு தாடி, கவர்னருக்கு எதுக்கு மாநிலத்துக்குன்னு கேட்டது அந்த காலத்தில்.
என்ன சார் கவர்னர் இப்படி சொல்றீங்க?
நீ தேசிய கீதம் தான் பாடணும், எடுத்த உடனே தேசிய கீதத்தை தான் முடிக்கணும், தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் உன் ஊருக்குள்ளே வந்து உன் வீட்டுக்குள்ளே பூந்துக்கிட்டு ஆ இப்படிலாம் பேசினா அது நியாயமாக இருக்குமா?
இல்ல ரெண்டு தடவை தேசிய கீதம் பாடினா என்ன தப்புன்றாங்கல்ல?
ஏன் ஒரு தடவை பாடினா என்ன தப்புன்னு நாங்கள் கேட்குறோம். ஏன் ஒரு தடவை தமிழ் தாய் வாழ்த்து பாடினா என்ன ஆகிடும்?
சரி, இப்ப இப்படி கவர்னர் கேட்டதுல என்ன தப்பா? அவரு அவரோட ஆதங்கத்தை தானே சொல்றாரு.
கவர்னர் வந்த வேலையை பார்த்துட்டு போகணும். அவருக்கு ஆதங்கத்தெல்லாம் பேசுறதுக்கு அவர் குடும்பத்தில் போய் பேசணும். அவர் ஆதங்கத்தை பேசுறதுக்கு தமிழ்நாடு சட்டமன்றம் அவருடையது கிடையாது, அது மக்கள் மன்றம். இந்த பாட்டை போடு, அந்த பாட்டை போடு, ஏ ரஹ்மான் பாட்டை போடுலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் ஆதங்கம்னு நாங்கள் எடுத்துக்க மாட்டோம்.
சனாதனம் எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கு முக்கியம்னு அவர் எடுத்து சொல்றாரு.
அவர் சொல்லி என்ன எங்களுக்கு சதானம் தெரிய வேண்டியது இருக்குது? தலையில் பிறந்தவன் சுந்தரம் இடுப்பில் பிறந்தவன்னு சொல்லி இவ்வளோ பெரிய புயலுக்கு ஒன்றும் கொடுக்கலன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
மாநில அரசே எதுவும் சரியா செய்யலைன்னு சொல்றாங்கல்ல. இன்னைக்கு பிரதமர் வந்த போது கூட அதான் சொன்னார்.
செய்யலைன்னு அவர் சொல்லிட்டோம், நீங்கள் செஞ்சதை சொல்லுங்களேன் சார். மாநில அரசு ஒன்றும் செய்யலை, நீ செஞ்சதை சொல்லுங்க, என்ன செஞ்சீங்கன்னு.
பேரிடர் நிவாரண நிதி முன்கூட்டியே கொடுத்துருக்காங்கல்ல.
எங்கே கொடுத்தாங்க, எது கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க, எவ்வளோ கொடுத்துருக்காங்க, யார் கொடுத்தாங்க, எந்த வகையில் வந்து உனக்கு சேர்ந்துருக்கு உங்கள் பாக்கெட்?
பாஜகவுக்கு எதிராக இருக்காரு.
இல்லைங்க, நீங்கள் பாஜக பற்றி ஒன்று தெரிஞ்சுக்கணும். பாஜகங்கிறது ஒரு Modi மட்டும் கிடையாது, மக்கள் ஒவ்வொருத்தரையும் மதிக்கிறாரு. அவர் தனிப்பட்ட Modi சார்கிட்ட இருக்கிற இதையும் நான் எந்த வகையிலும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் கர்நாடகாட்ட நீதியாக கிடைக்க வேண்டிய தண்ணிக்கு என்னன்னு பண்ணுங்க, தடுப்பணைகளை கட்டி எங்களுக்கு கொடுங்க, நல்ல சாலை வசதிகளை இன்னும் மேம்படுத்தி கொடுங்க. இதை தான் நம்ம கேட்குறோம். நீங்கள் கட்டுங்க சார், மூவாயிரத்தில் கோடி கட்டுங்க, ராமர் கோயில் கட்டுங்க. நம்ம
நாங்க செய்ய வரோம், ஆனா அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க மாநில அரசு.
இல்லை, இந்த நாடு நல்லா இருக்கணும் ராமர் நினைப்பாரா? இல்லை என் பேரும் புகழும் தான் நல்லா இருக்கணும், மக்கள் நாசமாக போட்டு நினைப்பாரா? இங்கே எல்லாருமே எல்லா கோயிலுக்குள்ளேயும் போகலாம், தமிழ்நாட்டில் எல்லா கோயிலுக்குள்ளேயும் போகலாம்.
நீங்க பாட்டுக்கு எல்லாரும் போலாம் கருவறைக்குள்ளேன்னா அது எப்படி நியாயமா இருக்கும்னு கேக்குறாங்க.
என்ன உங்களுக்கு ஆதங்கம்? கோயிலுக்குள்ளே போகிறதுல மட்டும்தான் கேட்கும். ஏன் விவசாயம் பண்ணுறதுலையும் உழைக்கிறதுலையும் மட்டும் உங்களுக்கு ஆதங்கம் இல்லையா? ஏன்டா நான் அந்த வண்டி இழுக்கிறேன், ஏன்டா நான் அந்த மலை தள்ளுறேன், டேய் நான் இந்த எருவு வாரி கொட்டுறேன்னு ஒரு நாளைக்கு வாங்கலை, நீங்கள் காப்பாற்றுங்களேன் வந்து இல்லாதவனை இருக்கிறவன்.
Periyar கிரியார்னு பேசி கடைசியா நீங்க இங்கதான் வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
பெரிய பாருங்க, நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், கடவுளையும் பேச தொடக்கூடாதுங்க. ஒரு மனுஷன் அரசியல் இருக்கிறவன் கடவுளை தொடக்கூடாது. கடவுள் ஒரு பொதுவாதி, நீ அதை பேசவே கூடாது.
உங்களுக்கு என்ன அக்கறை? கடவுள் மறுப்பு பேசுற பெரியாரை தூக்கி பிடிச்சிட்டு நீங்க ஏன் கோயிலுக்குள்ள வர்றீங்க?
இந்த தலைவனுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் நான் கடவுளை நம்புறவன் எதுக்கு சார் ஆயுதத்தை நம்புறான்? நீ தான் கடவுளை நம்புறிய, உனக்கு எதுக்கு ஆயுதம்? கடவுள் பார்த்துக்குவார்ல. ஆ குறையறிச்சா?
ஆட்டுக்கு எதுக்கு தாடி, கவர்னருக்கு எதுக்கு மாநிலத்துக்குன்னு கேட்டது உண்டு அந்த காலத்தில்.
என்ன சார் கவர்னர் அப்படி சொல்றீங்க?
இவ்வளோ பெரிய புயலுக்கு ஒன்றும் கொடுக்கலன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க வரி பணத்தில்.
ஆனா மாநில அரசே எதுவும் சரியா செய்யலைன்னு சொல்றாங்கல்ல. இன்னைக்கு பிரதமர் வந்த போது கூட அதான் சொன்னார்.
செய்யலைன்னு அவர் சொல்லிட்டோம், நீங்கள் செஞ்சதை சொல்லுங்களேன் சார். மாநில அரசு ஒன்றும் செய்யலை, நீ செஞ்சதை சொல்லுங்கள், என்ன செஞ்சீங்கன்னு.
அவங்க தான் பேரிடர் நிவாரண நிதி முன்கூட்டியே கொடுத்துருக்காங்கல்ல
எங்கே கொடுத்தாங்க, எது கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க, எவ்வளோ கொடுத்துருக்காங்க, யார் கொடுத்தாங்க, எந்த வகையில் வந்து உனக்கு சேர்ந்துருக்கு உங்கள் பாக்கெட்டுக்கு? நான் கூட தான் நாளைக்கு அறிக்கை விடலாம். சேலாயிரம் பண்ணி பத்தாயிரம் பண்ணி நான் புயலுக்கு கணம் இது ஆகிடுமா? கொடுத்தது உண்மையா, சேர்ந்தது உண்மையா, சாப்பிட்டது உண்மையானு இல்லையா? அதில் நிஜங்கள் வேண்டாமா? எனக்கு அரசியல்வாதி கிடையாது, எனக்கே இவ்வளோ புரிதல் இருக்குன்னா அரசியல் தெரிஞ்சவனுக்கு எவ்வளோ புரிதல் இருக்கும்.
சார். இன்னொன்னு, இப்படி நீங்க பேசுறீங்கன்னாவே அப்போ அது சென்ட்ரல் கவர்மெண்ட், அது பாஜக தான், பாஜகவுக்கு எதிராக இருக்காரு.
ம் இல்லைங்க, நீங்கள் பாஜக பற்றி ஒன்று தெரிஞ்சுக்கணும். பாஜகங்கிறது ஒரு Modi மட்டும் கிடையாது. அவர் மட்டும் எடுத்து எந்த முடிவும் அங்கே எடுத்து அங்கே செயல்பற்ற முடியாது. புரிஞ்சுக்கணும் வேண்டிய இடம் இதுதான். நம்ம அவர் மட்டும் ஒரு அவர் ஒரு தங்கமான மனிதர், பண்பாளர், அன்பாளர், மக்கள்கிட்ட உங்கள் காலில் கூட விழுந்து கும்பிடுவார். இந்த இடத்த பணிவாக நடந்து பார்லிமெண்ட் படியேறும்போது தொட்டு கும்பிட்றாரு, அத்வானி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு, மக்களை ஒவ்வொருத்தரையும் மதிக்கிறாரு. அவர் தனிப்பட்ட Modi சார்கிட்ட இருக்கிற இதையும் நான் எந்த வகையிலும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் சட்ட ரீதியாக நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களில் சரியாக இருக்காங்கிறது தான் முக்கியம். அதை கொடுக்குறாங்கிறது தான் முக்கியம். நம்ம மதிக்கப்படுறோமாங்கிறது தான் முக்கியம். செம்மொழின்னு தமிழுக்கு ஒரு தனி அந்தஸ்து இருக்கும்போது இன்னியும் அது ஒரு ஆட்சி மொழியில் இந்தியாவில் இடம் பெறாமல் இருப்பது யாருடைய தப்பு? மத்திய அரசு தான் செய்ய முடியாது.
போற பக்கம்லாம் தமிழ பெருமையா தானே பேசுறாங்க. ஐநா வரைக்கும் போய் பேசுறாருல.
பெருமையாக இல்லை இல்லை நான் வந்து உனக்கு சோறு கொடுத்துட்டேங்கிறது வேற, உனக்கு சோறு நான் உணவு பசியில் இருக்கிறவனுக்கு நான் சோறு கொடுத்தேங்க, எப்பா சாப்பிடுப்பா அப்படி இல்லைன்னு சொல்கிறது வேற. நான் சோறே உனக்கு விளைய வச்சேன், மீனை பசிக்கு பிடிச்சி கொடுத்து கற்றுக் கொடுக்க நான் கொடுத்தது தான் வாழ்க்கை. ஒரு மீனை கொடுத்துட்டு போகிறது வாழ்க்கை இல்லை. யாரும் பேச்சால் நாங்கள் கேட்கல, செயலால் தான் கேட்குறோம். மூவாயிரம் கோடிக்கு நீங்கள் சதுராய் வல்லலை பட்டேலுக்கு சிலை அமைங்க, நாங்கள் வேண்டான்னே சொல்லலை. நாங்கள் இந்த பாலாருக்கு நாலு தடுப்பணைக்கு கொஞ்சம் உதவி பண்ணி கொடுங்கன்னு கேட்குறோம். கொஞ்சம் விவசாயிக்கு தண்ணி கிடைக்கும்னு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. கர்நாடகாட்ட நீதியாக கிடைக்க வேண்டிய தண்ணிக்கு என்னன்னு பண்ணுங்க. தடுப்பணைகளை கட்டி எங்களுக்கு கொடுங்க. நல்ல சாலை வசதிகளை இன்னும் மேம்படுத்தி கொடுங்க எங்கள் மக்களுக்கு. இதை தான் நம்ம கேட்குறோம். நீங்கள் கட்டுங்க சார், மூவாயிரத்துல கோடி கட்டுங்க, ராமர் கோயில் கட்டுங்க. நம்ம
இல்ல நாங்க செய்ய வரோம், ஆனா அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க மாநில அரசு.
இல்லை, நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். சென்னை இந்த அளவுக்கு அன்னைக்கு சென்னையை பிரிக்கும் போது ஆந்திராவில் வந்து சென்னையும் ஆந்திராவுக்கும் பிரச்சனை வந்து பிரிக்கும் போது திருப்பதியை நீங்கள் எடுத்துங்க, ஹார்பர் எங்களுக்கு கூட ஆந்திரா கவர்மெண்ட் கேட்டது. அப்போ வந்து சொன்னது தமிழ்நாடு அரசு, இல்லை இல்லை ஒரு துறைமுகம் மாதிரி வருமானம் உலகத்திலேயே இருக்காதுன்னா சென்னை நம்ம எடுத்தோம். இன்றைக்கி சென்னை பெரிய சிட்டியாக இருக்குது. இதே தூத்துக்குடியில் அதே துறைமுகம் உலக துறைமுகம் இருக்குது. கப்பல்லாம் வந்து வந்துட்டு போனோன்னு கலைஞர் ஆட்சியில் சேது சமுத்திர திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி பணியில் பணி பாதி பணியும் முடிஞ்சிருச்சு. ஆனால் கீழே என்ன நடக்குது? மத்தியிலேருந்து ராமர் பாலம் கீழே போகுது, கடல் உள்ளே போயிட்டு இருக்குது, நோண்டிடக்கூடாதுன்னு தடுத்து விட்டாங்க. இன்றைக்கி அந்த மாவட்டம் எந்த நிலையில் இருக்குது? அந்த மக்கள்
இல்ல சார், நம்மளோட நம்பிக்கை இல்ல, நாட்டோட நம்பிக்கை இல்ல, ராமர் பாலம் இருக்கு, அதை இடிக்கணுமா?
என்ன நம்பிக்கை? ராமரே இருந்தாலும் மக்கள் தாங்க வாழணும்னு நினச்சிருப்பாரு. இந்த ஊர் மக்கள் வாழ்ந்தா தன்னையும் இழப்பார், ராமரே தன்னை இழந்து விடுவார். அவர் கட்டின பாலத்துக்கு சண்டை, கடல் கொடுக்குற பாலத்தில் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க போகிறாரு. ஆ இந்த நாடு நல்லா இருக்கணும்னு ராமர் நினைப்பாரா? இல்லை என் பேரும் புகழும் தான் நல்லா இருக்கணும், மக்கள் நாசமாக போட்டுன்னு நினைப்பாரா?
அது ஆனா
தூத்துக்குடி மக்கள் எப்படி போனான்னா திருநெல்வேலி எப்படி போனான்னு நினைப்பாரா?
மதுரை மாவட்டம் எப்படி போனான்னு நினச்சிருப்பாரா ராமர்? விருதுநகர் பட்டாசு தொழிற்சாலை இப்படியே செஞ்சு அவன் கறி சாப்பிட்டுன்னு நினைப்பாரா? இல்லை அந்த துறைமுகம் வாழ்ந்து இந்த மக்கள்லாம் செல்வம் பெற்று வாழட்டுன்னு அவர் நினச்சிருப்பாரா? நீங்கள் கேட்குறீங்களே, என்ன என்ன மாட்டு என்ன துறைமுகம் அங்கே வாழ் என்ன கொண்டு வந்துட்டீங்க இப்போ மாற்று வழியில்?
மாற்று வழியெல்லாம் தேடுனாங்க, இன்னும் பாசிபிலிட்டிஸ் கிடைக்கல.
ஆ இதுதாங்க நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க, விட மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு இருக்குது ஒரு விஷயங்கள் இருக்குது, புரியுதுங்களா? நம்ம நாட்டில் வியாபாரம் அரசியல் என்பது பொதுநலம் கிடையாது. பொதுநலமாக இருந்திருந்தா இன்னைக்கு இத்தனை கட்சிகள் இருந்திருக்காது, இத்தனை பேர் அரசியலுக்கு வர துடிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு ஏமாற்றம் வர தலைவனால மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நீ விஜய் சார் வராருன்னா கொண்டாடுறாங்க, அப்போ இங்கே குறை இருக்குது இல்லைங்களா? ஆ மேற்கு வங்காளத்தில் மன்மதா பானர்ஜியை நாங்கள் வீழ்த்தோம்னு சொல்லி பார்த்தா இருந்த எம்எல்ஏ விட ஒரு ஐம்பது எம்எல்ஏ கூட போயிட்டாங்க.
அதைத்தானே மத்தியில இருந்து நாங்க சரி பண்றோம்ன்றாங்க.
குறை இருக்குது, புரிஞ்சுக்கணும் நீங்கள், புரிஞ்சுங்களா? ஒரு ஆட்சிங்க, ஒரு சத்தீஸ்கர் மாநிலத்தில் BJP ரெண்டு இடம் தான் ஜெயிக்கிறாங்க, மற்ற கட்சிகள் ஒரு நாற்பது இடத்துல ஜெயிச்சிருக்கு. ரெண்டு தொகுதி ஜெயிச்ச BJP ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி ஆளுது விலை பேசி. எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க? எந்த விதத்தில் நியாயம்?
எம்எல்ஏக்கள் வந்துட்டாங்க, அதுக்காக இவங்க வாங்குனாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
எப்படி வந்தாங்க? எப்படி வந்தாங்க? எப்படி வந்தாங்க? இதெல்லாம் வியாபாரம். ஏன் புரியலையா உங்களுக்கு? இவத்துக்கு இருக்கிற கோவால நடக்கலையா? காங்கிரஸும் மெஜாரிட்டி வரல, இவங்க ஆறு பேர் ஏழு பேர் ஆட்சி அமைச்சர் இல்லையா சார்? அது எல்லாத்துலேயும் எல்லாம் இருப்பாங்க, எல்லாத்துலேயும் எல்லாம் இருக்கும், எல்லாமே கலந்தது தான் நம்ம நாடு. நம்ம நாட்டில் எல்லாமே எல்லாம் மாறணுங்கிறது எங்களுடைய ஆசையும் தான். நாங்கள் இன்னைக்கு கூட சொல்கிறாங்க, கவர்னர் நல்லா பயணிக்கிட்டோம், மக்கள் பிரச்சனை தீக்கிட்டோம், யாரும் வேண்டாம்னா கவர்னர் அறிக்கையை அனுப்பிட்டோம் டெல்லிக்கு. சாதாரண ஒரு அதிகாரி மாத்திர விஷயத்திலிருந்து இதிலிருந்து ஒரு நீ தேசிய கீதம் தான் பாடணும், எடுத்த உடனே தேசிய கீதத்தை தான் முடிக்கணும், தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் உன் ஊருக்குள்ளே வந்து உன் வீட்டுக்குள்ளே பூந்துக்கிட்டு ஆ இப்படிலாம் பேசினா அது நியாயமாக இருக்குமா?
இல்ல, தமிழ் தாய் வாழ்த்து ஓகே, ஆனா தேசிய கீதம் முக்கியம் இல்ல.
யாரும் இல்லைன்னா நடைமுறையில் என்ன இருக்கோ அதை பாடுறோம். நாங்கள் என்ன தமிழ் தாய் வாழ்த்தும் போது சேர் போட்டு உக்காந்துக்கிட்டு வேதமாக படிச்சுக்கிட்டு இருந்தோம், எந்திரிச்சு மரியாதை தாங்க கொடுத்துருக்குறோம். ம் நீங்கள் போய் நாங்களும் இதே தானே கேட்குறோம், பார்லிமெண்ட்டில் தமிழ் தாய் வாழ்த்து கொஞ்சம் பாடுங்க, நாங்களும் நாற்பது எம்பி இருக்கிறோம்னு பாடிடுவீங்களா? தேசிய கீதமும் பாடுங்க, தமிழ் தாய் வாழ்த்தும் பாடுங்க, நம்மளும் கேட்கலாம்ல, பாடிடுவீங்களா? இதே அவங்க அப்படி இது நீங்கள் நீங்கள் பாடலாம்ல.
இல்ல ரெண்டு தடவை தேசிய கீதம் பாடினா என்ன தப்புன்றாங்கல்ல?
ஏன் ஒரு தடவை பாடினா என்ன தப்புன்னு நாங்கள் கேட்குறோம். ஏன் ஒரு தடவை தமிழ் தாய் வாழ்த்து பாடினா என்ன ஆகிடும் உங்களுக்கு? என்ன ஆகிடும்?
நாடு முழுக்க இது பிராக்டிஸ்ல இருக்கு, நீங்க மட்டும் இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி?
நாடு முழுவதும் கிடையாது, எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் பாருங்கள். சாதாரணமாக நீங்கள் எல்லாம் நீங்கள் இருக்கிற நியூசிலாந்து போய் பாருங்கள், பின்லாந்து போய் பாருங்கள், அவங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்குது. இன்றைக்கும் ஆங்கிலங்கிறது அங்கே ரெண்டாவது இடம். அவங்களுடைய பாரம்பரிய மொழின்னு ஒன்று இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் ரஷ்யா போய் பாருங்கள், பாரசீகம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு மொழி இருக்குதுங்க. அவங்களாம் அது இலக்கலை இங்கே இருக்கிறவனுக்கு அறிவு இருக்காது, தெரியாது.
சரி, இப்ப இப்படி கவர்னர் கேட்டதுல என்ன தப்பா? அவரு அவரோட ஆதங்கத்தை தானே சொல்றாரு.
கவர்னர் வந்த வேலையை பார்த்துட்டு போனோம். அவருக்கு ஆதங்கத்தெல்லாம் பேசுறதுக்கு அவர் குடும்பத்தில் போய் பேசணும். அவர் ஆதங்கத்தை பேசுறதுக்கு தமிழ்நாடு சட்டமன்றம் அவருடையது கிடையாது, அது மக்கள் மன்றம். அவருடைய ஆதங்கம்னா அவருடைய பர்சனல் விஷயங்களை போய் அவர் இடத்துல பார்த்துக்கணும்.
அவர் தானே ஹெட் ஆஃப் the state.
நீ வந்து இன்னொரு இடத்துல வந்து ஒரு சட்டத்தை பற்றி பேச வந்துட்டு இந்த அரசு என்ன செய்யுது, திட்டங்கள் என்ன செஞ்சிருக்குது, என்ன திட்டங்கள் தேவைங்கிறத விட்டுட்டு நீ வேதம் பாடு அதை பாடுன்னு உன் ஆசைக்கு நாங்கள் வந்து இந்த பாட்டை போடு அந்த பாட்டை போடு ஏ ரகுமான் பாட்டை போடுன்னுலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் ஆதங்கம்னு நாங்கள் எடுத்துக்க மாட்டோம்.
என்ன சார் எவ்வளவு அழகா எவ்வளவு
ஆதங்கத்துக்கெல்லாம் நீங்கள் பீச்சில் போய் சேர் போட்டு உட்காந்து கடலை பார்த்துட்டு உங்கள் ஆதங்கத்தை தேடுங்க, நல்லா பாட்டு போட்டு கேளுங்க. யார் வேண்டானா
மாணவர் மாணவர்களை எல்லாம் கூட்டி அழகா கருத்துக்கள் சொல்றாரு, அட்வைஸ் பண்றாரு, சனாதனம் எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கு முக்கியம்னு அவர் எடுத்து சொல்றாரு.
அவர் சொல்லி என்ன எங்களுக்கு சதானம் தெரிய வேண்டியது இருக்குது. தலையில் பிறந்தவன் சுந்தரம் இடுப்பில் பிறந்தவன்னு சொல்லி நாங்கள் போராட்ட காலத்தில் இருக்கிறோம். அப்புறம் கோழி எங்கடா பிறந்தது முட்டை எங்கடா பிறந்ததுன்னா அதுக்கு மட்டும் பதில் காணோம். இவர் என்ன வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஆளுங்க சமாதானத்தை சொல்லி தரது? இங்கே எவ்வளோ பெரிய ஒற்றுமை. ஒரு பாபர் மசூதி இடிக்கப்படும் போது ஒரு கொலை நடக்காத இடம் தமிழகம். மக்கள் அவ்வளோ ஒற்றுமையாக வாழ்கிற இடத்துல எவன் கூப்பிட்டாங்க சமாதானத்தை? யாருக்கு யார் பாடம் நடத்துறது? எங்களை பார்த்து நீங்கள் கற்றுங்க ஒற்றுமையை, இந்தியா கற்றுக்கிட்டோம் தமிழகத்தை. இங்கே ஒரு மசூதிக்குள்ளே எல்லாரும் இருப்போம், ஒரு கோயிலுக்குள்ளே எல்லாரும் இருப்போம், ஒரு விழாவில் எல்லாரும் மாமச்சனாக இருக்கிறோம். எங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களையெல்லாம் கூப்பிட்டாங்க இங்கே.
ஆனா திராவிட ஆட்சிகள் இந்து மதத்தை வஞ்சிக்குது, கோவில்லாம் வர அறநிலையத்துறையை வச்சு ஆஹ் சுரண்டுறாங்க, பக்தர்களை நிம்மதியா சாமி கூட கும்பிட விட மாட்டாங்க, இப்படிதானே சொல்றாங்க.
யார் சொன்னது உங்களுக்கு? நீங்கள் இப்படி பார்க்க போனீங்களே, இமயமலை பக்கம் சத்தீஸ்கர் இது போய் எந்த இதோ யாத்திரைக்கெல்லாம் போய் சேர்த்து மடிகிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் போய் வசதி பண்ணி கொடுங்க. அங்கே இந்த இன்றைக்கி திறந்து ராமர் கோயில் கயிறு போட்டு கட்டி வச்சுக்கிட்டு கூட்ட நெரிசல் அங்கே போய் பாருங்கள். அதெல்லாம் இங்கெல்லாம் அந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே இருந்தது periyar கொள்கையை வச்சுக்கிட்டு நீங்கள் இல்லாத ஒன்று உருவாக்க பார்க்கக்கூடாது. இங்கே எல்லாருமே எல்லா கோயிலுக்குள்ளேயும் போகலாம். தமிழ்நாட்டில் எல்லா கோயிலுக்குள்ளேயும் போகலாம், புரியுதுங்களா? எல்லாம் இன்னொன்று எத்தனை ஜாதிகார் வேணாலும் அர்ஜனா மாறலாங்கிறது கூட கலைஞர் சட்டம் கொண்டு வந்திருக்காரு. அது இங்கே தான் இருக்குது.
அது எப்படி சரி?
ஆ
அது அதுக்குன்னு ஒரு ஆகமம் இருக்கு, ஒவ்வொரு கோயிலுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்கு. நீங்க பாட்டுக்கு எல்லாரும் போலாம் கருவறைக்குள்ளேன்னா அது எப்படி நியாயமா இருக்கும்னு கேக்குறாங்க.
எப்படி என்ன மனிதனுக்குள்ள என்ன மாறுபாடு வேணும்? என்ன உங்களுக்கு ஆதங்கம்? ஏங்க அவன் உழைக்கிறான், அவன் விவசாயம் பண்ணுறான், அதை சாப்பிட மட்டும் உங்களுக்கு என்ன ஆதங்கமும் நீ பார்க்க? நீ ஒரு நாளைக்கு வயலில் நீங்கள் வேலை செய்ய, நீ ஏன் வயலில் நீயே இருக்கிற, நான் இருக்கிற ஒரு நாளைக்குன்னு. ஆ இங்கே மட்டும் உங்களுக்கு ஆதங்கம் கோயிலுக்குள்ளே போகிறதுல மட்டும்தான் கேட்கும். ஏன் விவசாயம் பண்ணுறதுலையும் உழைக்கிறதுலையும் மட்டும் உங்களுக்கு ஆதங்கம் இல்லையா? ஏன்டா நான் அந்த வண்டியில் இருக்கிறேன், ஏன்டா நான் அந்த மழை தள்ளுறேன், டேய் நான் இந்த எருவு வாரி கொட்டுறேன்னு ஒரு நாளைக்கு வாங்கலை, நீங்கள் காப்பாற்றுங்களேன் வந்து இல்லாதவனை இருக்கிறவன்.
ஆனா கோயிலுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்கு.
ஏங்க எல்லாத்துக்கும் தாங்க நடைமுறை தேவை. கோயிலுக்குன்னு என்னங்க வேணும்? கோயில் யாருங்க? கடவுள் இல்லாதவனுக்கு இயலாதவனுக்கும் தன்னையே வஞ்சிக்கிறவனுக்கும் காப்பாற்றுறது தாங்க கடவுள். வேற எதுக்கு கடவுள்?
Periyar கிரியார்னு பேசி கடைசியா நீங்க இங்கதான் வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
Periyar இங்க பாருங்க, நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க கடவுளை நம்பி ஓட்டு வாங்காதீங்க, மக்களுக்கு நல்லது செஞ்சு கடவுளை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. கடவுளையும் பேச தொடக்கூடாதுங்க. ஒரு மனுஷன் ஓட்டுக்கு வரவன், அரசியல் இருக்கிறவன் கடவுளை தொடக்கூடாது. கடவுள் ஒரு பொதுவாதி, நீ அதை பேசவே கூடாது.
உங்களுக்கு என்ன அக்கறை? கடவுள் மறுப்பு பேசுற பெரியார தூக்கி பிடிச்சிட்டு நீங்க ஏன் கோயிலுக்குள்ள வர்றீங்க?
அப்படி இல்லை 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 கோயிலுக்குள்ள வர வேண்டாம்னு ஒரு தண்டிச்ச பெரியாரை தான் தூக்கி பிடிச்சோமே தவிர தீண்டத்தகாதுன்னு நினைச்சவனை தான் நாங்கள் ஏத்துமே தவிர periyar இல்லை.
கோயிலை நீங்க ஏன் நடத்துறீங்கன்னு கேக்குறாங்களே,
periyar எல்லாரும் கோயிலுக்குள்ள வரணும்னு சொன்னாரு, சமத்துவமா வாழணும்னு சொன்னாரு, அவரை தான் தூக்கி பிடிச்சுமே தவிர கோயிலுக்குள்ள நான் மட்டும் தான் போகணும், நீ வரக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, தோல்ல துண்டு போடக்கூடாதுன்னு சொன்னவனை தான் நாங்கள் எதிர்த்தோம். அவனை போய் நீங்க கேளுங்க,
ஏன் பெரியாரை இவ்வளவு தூக்கி பிடிக்கிறீங்க?
ஏன் periyar சமத்துவம் பேசணும்னு தூக்கி பிடிக்கக்கூடாது நீங்க சொல்றீங்க?
அவர் கடவுள் மறுப்பு பேசுறாரு, இந்த நாட்டினுடைய
கடவுள் நீங்க மறுபடியும் இப்படி புரிஞ்சிக்கூடாது. கடவுள் மறுப்பு பேச சரி, இங்கே சிவங்கலத்தில் இருக்கிற பாம்பை நீங்கள் கும்பிட்டு வாழ்றீங்க, பக்கத்தில் இருக்கிற தாயெல்லாம் தலையை வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறான், இப்போ கேட்பீங்களா? பூமி தானங்க கடவுள் படைச்சாரு, இப்போ கேட்டுருவீங்களா?
இங்க அவங்களுக்கு அது உழவு.
அங்கே புத்துக்கு பால் ஊற்றி வணங்குறான், ஆ அவனுடைய உரிமை இல்லை, இது என்னுடைய உரிமை, என் மண்ணில் எனக்கான உரிமை. இந்தியா என்பது ஒரு நாடு இல்லை, அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ஏன் சார் திராவிடம் periyar மேல உங்களுக்கு இவ்வளவு பற்று?
எதுவுமே கிடையாது. எங்களோட உரிமையை கேட்கறதுக்கு பேர் நீங்கள் periyar திராவிடம்னு பேர் சூட்டுறீங்க. நாங்கள் எங்கள் உரிமைக்கு, நாங்கள் எங்கள் மண்ணுக்கு நாங்கள் வாழ்ந்துக்கிறோம். எங்கள் வரி பணத்தை எங்ககிட்ட விட்டா போதும், நாங்கள் பொழைச்சிக்குவோம். உங்கள் தயவு தேவையில்லைங்கிறோம். எங்களுக்கு நீ பாடம் எடுக்காத, நீ போய் பாரு, உன் ஊரில் இருக்கிற கொட்டாயிரம் தரையில் எச்ச துப்பிட்டு டெல்லி ஃபுல்லாக தரையில் நடந்து வெத்தலை பாக்க போட்டு துப்பிட்டு இருக்கிறானே, பான் பிராக போட்டு, அதை போய் கேளு, அதை தூய்மைப்படுத்துங்க போய்.
நாட்டை நடத்தணும், வரி பணத்தை விட்டுருங்கன்றீங்க,
எல்லாம் செட்டை போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கிறீங்க. இங்கே தான் கட்டடங்கள் இருக்குது தமிழகத்தில், இங்கே வந்து எங்களுக்கு பாடம் தேவையில்லைன்னு சொல்கிறோம். நீங்கள் தனி Modi சாரை பேசாதீங்க, அது நல்ல மனுஷன், புரியுதுங்களா? நீங்கள் போய் பாருங்கள், ஒரு பீகார்லாம் பள்ளிக்கூடங்கள்லாம் எந்த நிலையில் இருக்குது, ஒரு டெல்லி தெருவில் நடந்து பாருங்கள், எந்த ஒழுக்கத்தோடு இருக்கிறாங்க, எப்படி குளிக்கிறாங்க.
சிஸ்டமா எப்படி இருக்குன்றீங்க.
நீங்கள் ஒரு போய் பாருங்கள், உலக புசிக்கப்பட்ட தாஜ்மஹாலில் அந்த ரிக்ஷா ஓட்டுறவனுடைய நிலைமை என்ன பாவம், அவனுக்கு என்ன வயிற்று கிடைக்குது, அவன் எத்தனை நாள் ஆச்சு குளிச்சு, பக்கத்தில் கூட நீங்கள் உட்கார முடியாது. போய் அவங்கெல்லாம் திருத்துங்க சார். நீங்கள் இங்கே வந்துட்டீங்க.
ஆனா சார் நாங்க எங்களை பாத்துக்கிறோம், எங்க வரியை விட்டுருங்க இப்படிலாம் சொல்றது பேச்சுக்கு நல்லா இருக்கலாம்.
நீங்கள் வரியை கொடுங்க, இருங்க வரேன், நீ உழைச்சி எனக்கு வரியை கொடு, நான் ஒன்றா பார்த்துக்கிட்டு ஒன்றுமே செய்யாம இருக்கிறது மட்டும் நியாயமா?
ஒரு நாட்டை நடத்தணும்ல, ராணுவத்துக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும். நீங்க சொன்னீங்கல்ல நேஷனல் ஹைவே யார்ட்டு இருக்கு, துறைமுகம் யார்ட்டு இருக்கு, கட்டணும்ல.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதுக்கு தான் நான் உலகத்துக்கு ஒன்று சொன்னேன், இந்த உலகத்தில் இராணுவத்தை வச்சு ஏமாத்துறது ஒரு வேலைடா உங்களுக்கு. என்ன உலகம் உங்களை எந்த இராணுவத்தையும் கேட்கல, இந்த மக்களை ஏமாற்றி பிழைக்கிற வேலை. என்ன நீங்கள் உண்மையான தலைவனாக இருந்தால் எல்லாத்தையும் கலைங்க, எல்லா நாட்டிலையும் எல்லாரும்.
எல்லா நாட்டிலையும் கலைக்கணும். நமக்கு அச்சுறுத்தல் பக்கத்துலயே இருக்கு.
நான் தான் சொல்கிறேன், உலகத்துக்கே நான் சொல்லியிருக்கேன், இந்த பூமி தப்ப வெப்பிள்ளை ஆகிறதுக்கு, இங்கே அடுப்பு ஊதுறதுக்கு, வண்டி போகிறதும் கிடையாது. நீங்கள் ஆயுதங்களை தயாரித்து ஒரு மனித மேலே எவ்வளோ சீக்கிரம் ஒருத்தனை கொல்லணும்னு நீங்கள் துடிச்சுக்கிட்டு நீங்கள் ஆயுதங்களை தயாரிக்கிறீங்களோ, நீங்களாம் எந்த கடவுள்ரா நம்புறீங்க? உங்களுக்கு எதுக்குடா அவ்வளோ ஆயுதம் மக்களை வாழ வைக்கிறதுக்குன்னு நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறேனே.
ஆ எவ்வளோ சீக்கிரம் நீ டேய் ஒரு உணவு சாப்பிட்டா சக்கரை நோய் வராது, உனக்கு ப்ரெஷர் இருக்காது.
பொதுவா அப்படி பேசலாம்.
நீ இத்தனை வருஷம் ஆயுசு வாழ்றாங்கிறது ஒரு ஆராய்ச்சி நடத்து. ஒரு மனுஷனை எவ்வளோ சீக்கிரம் கொள்ளலாம்னு ஆராய்ச்சி நடத்தி இந்த விமானத்தை நான் வாங்கிட்டேன், இந்த குண்டை நான் வாங்கிட்டேன், இந்த குண்டு ஏன் இருக்குது, இது எதுக்கு வாழ வைக்கிறதுக்கா மனுஷனை கொள்றதுக்கு? இவனுங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு உலகத்தில் பேசிக்கிட்டு இருந்தால் நம்மளோட முட்டாள் யாராவது இருக்க முடியுமா? மனிதனை வாழ வைக்க நீ கண்டுபிடிவோம், விஞ்ஞானம் உதவட்டும், ஆயுசு கூடட்டும், நோய் இல்லாத வாழ்வு வாழ்விட்டோம், ஆரோக்கியம் பெருகட்டும். இப்படி ஒன்றும் இல்லாத ராணுவம் என்னைக்கு சண்டை வருது? ஐம்பது லட்சம் வச்சுக்கிட்டு சோறு போட்டுக்கிட்டு மூணு நேரமும் கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு வாழ வச்சுக்கிட்டு எல்லையை ஒன்றை பிரித்து வச்சுக்கிட்டு இந்த தலைவனுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் நான் கடவுளை நம்புறவன் எதுக்கு சார் ஆயுதத்தை நம்புறான்?
பாதுகாப்பு சார்.
நீ தான் கடவுளை நம்புறீங்க, உனக்கு எதுக்கு ஆயுதம்? கடவுள் பார்த்துக்குவார்ல. ஆ குறையிருச்சா சார்? நானும் பத்தி குறிவன் தான். என்ன கூட கேட்டாங்க, அப்போ நீங்கள் முருகனை ஏன் கும்பிட்ற, பரமசிவனை ஏன் கும்பிட்றன்னு. ஏய் இன்னைக்கு நீ சிலை வச்சு கும்பிட்ற, வீடியோ எடுத்து வச்சுக்கிற. நாங்கள் அன்னைக்கு இருந்து எங்கள் முப்பாட்டன்களை சிலையாக செதுக்கி வச்சு கும்பிட்டுக்கிட்டு வந்தோம், நீ அதை கடவுளாக்கி மதமாக்கி விட்டீங்கடான்னு சொன்னேன். அவங்க எங்கள் முப்பாட்டன்களா, எங்கள் முப்பாட்ட முன்னோர்கள்டா, என் சிவனும் என் பெருமாளும் என் முருகனும் என் விநாயகனும்.
முப்பாட்டன் தான். அவங்களுக்காக அவ்வளோ திருவிழாக்கள் நடத்துறாங்க, கொண்டாடுறாங்க.
சார் கொண்டாடதா?
வடக்குல புது கோவில்கள் கட்டுறாங்க.
ஆமாம்.
நம்ம இங்க இன்னும் பழைய கோவில்கள் பழைய இது மட்டும்தான் இருக்கு. புதுசா என்ன கட்டணும்னு கேக்குறாங்களே வடக்குல இருந்து.
என்ன என்ன கட்டணும்?
கோவில்கள், ராமர் கோவில் அங்க கட்டினாங்கல்ல, அந்த மாதிரி இங்க என்ன நம்ம கட்டிட்டோம்?
இல்லையே, உலகத்திலே பெருசு பெற்ற ராஜராஜனுடைய கோபுரம் இங்கே தானே இருக்குது, நம்ம தான் இருக்கு.
அதான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது ஓகே.
இந்த உலகத்துக்கே ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்னாடி கட்டண கல்லணை நம்ம தான். இவன் எந்த கல்லணையை கட்டியிருக்கிறானுங்க?
இந்த நூறு வருஷத்துல, இந்த பத்து வருஷத்துல என்ன பண்ணோம்?
ஆ எதுக்கு ஆக போகுது அது? அது எதுக்குங்க ஆக போகுது? கல்லூரியை கட்டு, பாடசாலையை கட்டு, விஞ்ஞான கூடத்தை கட்டு. ஆப்பிள் பூனை அமெரிக்கா தான் இருக்குது, சாம்சங் பூனை தாய்லாந்து தான் இருக்குது, சோனி பூனை நம்ம ஜப்பான் தான் இருக்குது. நீ பென்ஸ் எடுத்தா இவனோட ஜெர்மன் தான் இருக்குது, போர்டு எடுத்தீங்கன்னா அமெரிக்காக்காரங்க எல்லாம் அதை கட்டி நம்ம நாட்டு பொருளை உருவாக்கினா நமக்கு உதவாதா? இதை கட்டுங்க சார். இங்கே தான் தெருக்கு ஒரு கோயிலை கட்டி குமிச்சுக்கிட்டே இருக்கிறோமே, நமக்கு என்ன குறை? ஆ
ஸோ இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள், ப்ரொடக்ஷன்.
வளர்ச்சி இது எது உதவும் உனக்கு? ஆ நீ கோயிலில் பிரசாதம் போடவே உனக்கு விவசாயம் வேணும் சார். பொங்கல் வச்சு சாமிக்கு படைக்கவே தலையில் பால் ஊற்றுறதுக்கே பசுமாடு இருக்கணும். அது மேய்க்க ஒரு கிராமத்தில் ஒரு பொண்ணு வேணும், ஒரு மாடு மேய்க்கிறவன் வேணும் நமக்கு, நெய் நீ சாப்பிட்றதுக்கே. ம் இதுக்கெல்லாம் வளர்ச்சி உருவாக்கு. நல்லா பசுமாடு எப்படி வளர்க்கலாம், எப்படி ஏற்றுமதி பண்ணலாம், சாராயத்து இதை பண்ணிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இந்த திட்டத்தை போட்டுக்கிட்டு சமவெளி பூமி இந்தியா பல துறைகளில் விவசாயத்தை நம்ம பெருக்கி நீர்வழிச்சாலைகளை ஏற்படுத்தி ஒரு அமெரிக்காவில் ஒரு விவசாயம் நடந்தால் எந்த நாட்டுக்கு தெரியுமா முத போவோம்? அந்த ஊருக்குள்ளேயே எங்கே பற்றாக்குறையோ அங்கே தான் முதல்ல கொடுக்கணும். விளையிறது எந்த இடங்கிறது முக்கியம் இல்லை. ஒரு கோதுமை அமெரிக்காவில் விளையுது, ஒரு பொருள் விளையுதா, நாங்கள் பற்றாக்குறை எந்த மாநிலத்தில் இருக்குது? நியூயார்க்கில் ஒன்று விளையுதா? வாஷிங்டனில் இல்லையா? வாஷிங்டனுக்கு தான் போகணும். அதுங்க இதுதான் அவன் நாட்டு சட்டம். இங்கே அப்படி இருக்கா?
சார் இன்னொன்னு
ஆ எது வாழ வைக்கும்? உயிர் ஒன்றை வாழ வைக்கும், உன் பிள்ளையை வாழ வைக்க. எது அன்னைக்கு என்ன பண்ணாங்க? அன்னைக்குலேருந்து ஓலைச்சுவடியில் எழுதின திருவள்ளுவரை ஏன் அன்னைக்கு பாராட்டணும்? எழுதி வச்ச வாசி தான். அப்போ என்ன தேவைங்க? அறிவு, கல்வி, கூடாரங்கள், மருந்துகள், விஞ்ஞானங்கள்.
இல்லையா? இன்றைக்கி ஏன் சந்திரயான் நம்ம மேலே ஒன் டூ த்ரீன்னு அனுப்புகிறோம்? விஞ்ஞானம் இல்லை, லேட்டாக அனுப்பியிருக்கோம். இருந்திருந்தால் முன்னாடியே நம்மளும் ரஷ்யா அமெரிக்கா மாதிரி போயிருப்போம். அப்போ எது தேவை நமக்கு?
விஞ்ஞானம் தான் தேவையா?
அப்புறம் விஞ்ஞானம் இருந்தால் தானே அறிவு இருக்கும். அறிவு இருந்தால் தானே கோயிலே நீ கட்ட முடியும். இல்லை கோயிலை கூட எப்படி கட்ட முடியும்?
அதுக்கு முன்னாடியே கட்டுறோம்ல, விஞ்ஞானம் வர்றதுக்கு முன்னாடியே கட்டுறோம்ல
அவனுக்கு அந்த அறிவு இல்லை. இல்லை கோயிலை மட்டும் கட்டிட்டு தானே அவங்க வீழ்ந்து நிற்க, அவங்கள வரலாறே இல்லாமல் போச்சு அவங்களுக்கு. அவன் இன்னைக்கு ஒரு ஆளை நீங்கள் கொண்டு வந்து நிறுத்த முடியாது. முன்னோர்கள் வாழ்ந்தது. சத்ரபதி சிவாஜியுடைய வாரிசு யாருன்னு கேட்டால் ஏதோ ஒரு உருத்த போல கட்டிட்டு தான் ஒருத்தன் வருவான். வரலாறே இல்லாமல் போச்சு இல்லை இல்லையா?
சார்.
இன்றைக்கே தஞ்சை பெருங்கோயிலும் கல்லணை இல்லைன்னா சோழனுக்கு இன்றைக்கி இருந்திருக்காது. ஏன் பாண்டியனை பேச மாட்டாங்கன்னா வரலாறு இல்லை. ஏன் சேரனை பேசலை? நினைவு சின்னம் இல்லை. ஏன் பல்லவ மன்னனை பற்றி பேச மாட்டோம்? பல்லவ பல்லவ மன்னன் இங்கே கட்டிட்டு போயிருக்கிறான் மகாபலிபுரத்தில். இந்த சின்னங்கள் முக்கியம். நாளைக்கு இந்த விஞ்ஞான காலத்தில் வாழ்வதற்கு உனக்கு விஞ்ஞானங்கள் தானே தேவை. அதனால தானே இன்றைக்கி நம்ம விண்வெளிக்கு அனுப்புகிறோம், அடுத்த நாட்டு கூட போட்டி போடுறோம். அப்புறம் நீங்கள் கோயிலை கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. கோயில் வேண்டான்னு சொல்ல, அதை பேச்சும் பொருளாக்கி அதுக்குள்ளே ஒரு அரசியல் பண்ணக்கூடாது. கட்டட்டும் கோயில்களில், அதையும் கட்டட்டும் இதையும் கட்டட்டும்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
கலக்கலான ஹாஸ்பிட்டல் டிராமா HEART BEAT உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.